பொருளாதார மந்தநிலை, வேலையிழப்பு என இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பலரும் பல பிரச்சனையில் சிக்கித் தவித்து வந்தனர். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த புத்தாண்டில் நல்ல வேலை கிடைக்குமா? நோய்கள் நீங்குமா? பொருளாதார நிலை உயருமா? மன நிம்மதி கிடைக்குமா என்று பலருமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ரேவதி நட்சத்திரத்தில் ராகுவும் சித்திரை நட்சத்திரத்தில் கேதுவும் பயணம் செய்யும் இந்த காலகட்டத்தில் மேஷம் முதல் கன்னி ராசி வரை பிறந்தவர்களுக்கு ராகுவும் கேதுவும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் யாருக்கு தரப்போகின்றனர் என்று பார்க்கலாம். மேஷம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதன் அடிப்படையில் இப்போது பன்னிரண்டாம் வீடான மறைவு ஸ்தானத்தில் ராகுவும் ஆறாம் வீடான ருணரோகஸ்தானத்திற்கு கேது பகவானும் பயணம் செய்வது நல்லதுதான். வீடு கிரகப்பிரவேசம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நடக்கும். சிலர் வீடு மாற்றம், ஊர் மாற்றம் செய்ய நேரிடும். கேதுவின் சஞ்சாரத்தினால் புது வேலை வாய்ப்பு மற்றும் தொழிலை பெருக்கி லாபம் சம்பாதித்து சுகபோகங்களை பெருக்கிக் கொள்ளலாம். புதிய கடன்களை வாங்கினாலும் அது சுப விரயமாக மாறும். மேஷ ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதி, ஆனந்தம் ஏற்படும். ரிஷபம். ராகு பகவான் எதிர்பாராத யோகத்தையும் திடீர் பண வருமானத்தையும் தரப்போகிறார். உங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள் இனி தானாகவே மறைந்துவிடும். மோட்சக்காரகன் கேது பூர்வ புண்ணிய ஸ்தமான ஐந்தாம் வீட்டில் பயணம் செய்வதால் சோதனைகள் அனைத்தையும் சாதனைகளாக மாற்றுவீர்கள். வாங்கிய கடனுக்கு அசலுக்கு அதிகமாக கடனை செலுத்தியவர்களுக்கு இனி கடன் சுமை குறையும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உருவாகும். தடைப்பட்ட திருமணங்கள், புத்திரபாக்கியம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். செய்யும் தொழிலிலும் பார்க்கும் வேலையில் திருப்திகரமான போக்கும் மாற்றமும் உருவாகும். குலதெய்வ பிரார்த்தனை பலம் சேர்க்கும். மிதுனம். பத்தாம் வீட்டில் ராகுவும் நான்காம் வீட்டில் கேதுவும் பயணம் செய்கின்றனர். கேந்திரத்தில் பாவ கிரகங்கள் வரும் பொழுது வலிமையான பலனை கொடுக்கும் சூரியனைக் கண்டு பனி விலகுவதைப் போல உங்களின் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை கொடுக்கும். கடன்பட்டு கலங்கி போனவர்களுக்கு இனி கடன் சுமை படிப்படியாக குறையும். நினைத்த மாதிரி வேலை வாய்ப்பு அமைந்து நல்ல சம்பளம், வசதி வாய்ப்புகள் உருவாகும். கடந்த காலங்களில் வேலையை இழந்து வருமானம் இல்லாமல் கணவன் மனைவி உறவு கசந்து சங்கடங்களை சந்தித்து உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு யோகத்தை தரப்போகிறது. கடகம். ராகு ஒன்பதாம் வீட்டிலும் கேது மூன்றாம் வீட்டிலும் பயணம் செய்வது யோகமான அமைப்புதான்.
குடும்பத்தில் சுபகாரியம், பொது முயற்சி, திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற சுபமங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள், வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் திருப்தி தரும். இதுவரை குடும்பத்தில் பிரிவு மனக்கசப்புகளை சந்தித்தவர்களுக்கு ராகு கேது நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரப்போகின்றனர். சிம்மம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ராகுவும் கேதுவும் யோகத்தையும் பெருமை புகழையும் தரப்போகின்றனர். பொன்பொருள் சேர்க்கை, வீடு வாசல் போன்ற வசதிகளை தருவார் ராகு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமணம் சுபகாரியம் நடைபெறும். குடும்பஸ்தானத்தில் கேது பயணம் செய்வதால் சொல்லும் செயலும் வெற்றி பெறும். உங்க முயற்சி தன்னம்பிக்கை மூலம்தான் வாழ்க்கையில் முன்னேற்றமும் வெற்றியும் தேடி வரும். கன்னி. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இருந்து உங்களுக்கு பல வழிகளில் இருந்தும் பணம் வரப்போகிறது. செய்யும் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூடும். கடன் வாங்கி நொந்து போனவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். கடன் பிரச்சினைகள் படிப்படியாக குறையும். ராசியில் கேது பயணம் செய்வதால் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து அதிகரிக்கும். கேதுவுக்கு குரு பார்வை கிடைப்பதால் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடிவு காலம் பிறக்கும்.